இந்த டீட்டெயில் கிபி 1697ஆம் ஆண்டு இந்த ஸ்வீடன் நாட்டில் இருக்கிற ஸ்டாக்ஹோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த ராயல் லைப்ரரி ஒன்று இருந்திருக்குங்க. அந்த லைப்ரரியில் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு தீ விபத்து நடந்திருக்கு. இந்த தீ விபத்தில் மிகவும் விலை உயர்ந்த அந்த புத்தகம்லாம் வந்து முழுவதும் எரிஞ்சு சாம்பலானதுங்க. இதில் ஒரே ஒரு புக்கு மட்டும் அதிர்ஷ்டவசமாக தப்பி இருக்கு. அது என்னன்னா அந்த கோடெக்ஸ் ஜிகஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு தாங்க அது அதிர்ஷ்டவசமாக தப்பி இருக்கு. இந்த உருவாக்கப்பட்ட இந்த புத்தகம் வந்து லத்தீன் மொழியில ஜியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. இப்படி அழைக்கப்படுற இந்த புத்தகம் வந்து இதோட புத்தகத்தோட நீளம் பார்த்தோம்னா 36 இன்ச்சிலையும் 20 இன்ச்சில் வந்து அகலமும் கொண்டு இருக்குங்க. அது இல்லாமல் அதோட 8.5 அளவுக்கு இந்த பேப்பரோட திக்னஸ் இருந்திருக்கு. இது மொத்தம் 310 பக்கங்கள் கொண்ட அந்த புத்தகமாக அமைஞ்சிருக்குங்க இந்த ஒரு கோடெக்ஸ் ஜிஜஸ் புக்கு. இப்படி இந்த புத்தகத்துக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பக்கமும் வந்து விலங்குகளால் ஆன அந்த தோலை வந்து தோலுனால அது உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த புத்தகத்தை. இப்போ சொல்ல போனோம்னா அந்த புத்தகத்துக்கு வந்து 160 கழுதைகள் கொண்ட தோள்களால் உருவாக்கப்பட்டிருக்குங்க இந்த புத்தகம். இப்படி அப்படி இந்த புத்தகம் வந்து இன்னமும் அந்த ஸ்வீடன் நாட்டில் இருக்கிற இந்த ராயல் லைப்ரரியில் இன்னமும் நம்ம போனால் இது இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்தகத்தை நம்ம பார்க்கலாங்க. அப்படி அப்படி ஒரு அதிசயமான ஒரு புத்தகமாக பார்க்கப்படுதுங்க இந்த ஒரு புத்தகம். ஆனால் இப்படி அப்படி இந்த புத்தகம் வந்து எதனால் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க, எதுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னமும் ஒரு மர்மமாகவே இருக்குங்க இந்த ஒரு விஷயம்.